தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். செந்தமிழன் சீமான் இன்று மதுரை திடீர் வருகை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் மதுரைக்கு திடீர் வருகை புரிந்துள்ளார். செந்தமிழன் சீமான் அவர்களுடைய ஆலோசகரும் நண்பருமான தேவா அவர்களுடைய சகோதரர் இயக்குனர் நாகேந்திரன் நேற்றைய தினம் காலமாகிவிட்டார். இயக்குனர் நாகேந்திரன் அவர்கள் விமல் நடித்த காவல் என்ற திரைப்படத்தை இயக்கியுள்ளார். நிறைய திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். நாகேந்திரன் அவர்கள் நேற்றைய தினம் காலமாகிவிட்டார். அவர் மதுரை மாவட்டம் சிறுவாலை கிராமத்தை சார்ந்தவர். சிறுவாலை கிராமத்துக்கு அவருடைய உடல் கொண்டு வரப்பட்டது. நேற்றைய தினம் இரவு ஏழு மணிக்கு செந்தமிழன் சீமான் அவர்கள் மதுரை வந்தார். நேரடியாக அவருடைய வீட்டுக்கு சென்று நாகேந்திரன் உடலுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தினார். இன்று காலை பதினோரு மணிக்கு நாகேந்திரன் அவர்களுடைய உடல் அடக்கம் செய்யப்படுகிறது. இறுதி சடங்கு நடைபெறுகிறது. இறுதி சடங்கில் செந்தமிழன் சீமான் அவர்கள் கலந்து கொள்கிறார். செந்தமிழன் சீமான் அவர்களுடைய நண்பர் நாகேந்திரன் நேற்றைய தினம் திடீரென்று காலமாகிவிட்டார். அவருடைய உடல் இன்று காலை பதினோரு மணிக்கு அடக்கம் செய்யப்படுகிறது. இறுதி சடங்குகளில் சீமான் அவர்கள் கலந்து கொள்கிறார். ஆகவே நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் திரளாக இறுதி சடங்கில் கலந்து கொள்ள சிறுவாலை நோக்கி விரைந்து கொண்டிருக்கின்றனர்.